வணக்கம் நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் Kowshika review. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இந்த கெளி ஒரு பக்கம் வாயை வச்சுன்னு சும்மா இல்லாமல் ஐயோயோ என்னாச்சு ஏதாச்சு, இந்த பாபுக்கு அப்பவே சொன்ன மனசுல விஜய் வச்சுன்னு இருக்கா, அரவிந்தை எப்படி கல்யாணம் பண்ணிப்பா, சொன்னா கேள்றா சொன்னா கேளு, வேணாம் இந்த கல்யாணம் வேணான்னு சொல்லிட்டு என் பேச்சை எங்க கேட்டான் தலையெழுத்து. இப்ப பாரு மல்லி ஒரு பக்கம் உயிருக்கு போராடுற மாதிரி வெஸ்தா குடிச்சிட்டாட்ட இருக்கே, ஐயோ என்ன ஆக போகுதுன்னு சொல்லிட்டு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு பயத்துல ஒரு பக்கம் ஹாஸ்பிட்டலுக்கு போறாங்க. மறுபக்கம் ஒரு பக்கம் பரபரப்பா ஒரு பக்கம் கொஞ்சம் கூட ஒரு நிதானம் ஒரு பொறுமை எல்லாமே இவர்கிட்ட கொஞ்சம் கூட இல்லைங்க. ஃபோன் பண்ணி தலைவன் உடனே பார்க்கணுமே நம்ம விஜய்க்கு சொல்லிடுறாங்க. விஜய் இருந்தாலும் கழுத்துல இந்த மாதிரி தூக்கி இப்படி விசாரிட்டு அப்படியே சும்மா மல்லி அப்படின்னு சொல்லிட்டு அழுந்துன்னு ஓடி வர்றாரு ஒரு பக்கம். அதை பார்க்கும்போது நமக்கே ஒரு பக்கம் என்னடா இது நம்ம விஜய்க்கு அந்த அளவுக்கு லவ்வா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்க. அட ஆமாங்க, அட ஆமா, இப்போ அவங்க ரஞ்சிதை எது கல்யாணம் பண்றாங்கன்னு நினைச்சுங்க, கரெக்டாக மல்லியோட வாழ்க்கை ஸ்பாயில் ஆயிருமோ, மல்லி சந்தோஷமா போயிட்டு வாழ்ட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இப்போ ரஞ்சித்தை கல்யாணம் பண்ணதுக்கு அவங்க ஒத்துனாங்க. அப்படி இல்லைன்னா இதுக்கு ஒத்துன்னு இருந்திருக்கவே மாட்டாங்க. அப்படிப்பட்ட நம்ம மல்லிக்கு இது ஒன்று ஆனதுன்னு தெரிஞ்சதும் கல்யாணத்தை பாரு மயிரா பாரு அப்படின்னு சொல்லிட்டு வெண்பா குட்டி அவ ஸ்கூலுக்கு போயிட்டு இருக்காங்க. இந்த சமயத்தில் கரெக்டாக பரபரப்பாக அவர் போயின்னு இருக்கு. இந்த சூழ்நிலையில கரெக்டாக போய் பார்க்குறாங்க. போய் பார்த்தா அப்படியே கண் பேச்சு மூச்சு இல்லாமல் ஒரு பக்கம் அப்படியே சுங்கி போய் சுரண்டி உழுந்துன்னு இருக்காங்க. அதை பார்த்து அப்படியே சும்மா கண்ணில் ஒரு பக்கம் ரத்த கண்ணீரே வருது. ஐயோ மல்லி உனக்கு இந்த மாதிரி நிலைமையா, உனக்கு இப்படி ஆகும்னு சொல்லிட்டு யாருமே எதிர்பார்க்கலையேம்மா அப்படின்னு சொல்லிட்டு அழுறாங்க ஒரு பக்கம். சரி இப்படியெல்லாம் ஒரு பக்கம் நடந்து எனக்கு அதே சமயத்தில் மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கரெக்டாக நம்ம தலைவன் வேற லெவலில் மாசம் மரணா டப்ப தரணா அதுக்கு நான் தான் பிறந்த வரணா அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் வந்திருக்காரு. அப்படி யாரா வந்திருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா வேற யாரு நம்ம தலைவன் தாங்க அப்படின்னு சொல்லிட்டு பாபு அப்படின்னு சொல்லிட்டு, டே பாபு உன்னால தாண்டா ஒரே அடியே வித்தை காட்டி விட்டு போயிட்டு இல்லை. நாக ஒரு பக்கம் வந்து என்ன இது, நாம நினைச்சது ஒண்ணு நடக்கிறது ஒண்ணு, நாம தான் புருஷனுக்கு தானே தந்தோம், இவனா திடீர்னு ஒரு பக்கம் எடுக்கிறா, என்னடா ஒரு புரியல குழப்பமா இருக்கே, ஒண்ணுமே விளங்கல, உலகம் சரியில்லை அப்படின்ற ஒரு பழமொழிக்கு ஏற்ற மாதிரி தான் போயின்னு இருக்கு. இன்னும் என்னென்ன நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு தெரியலையே. பாப்பாடா டேய், எவ்வளவோ வாழ்க்கையில பார்த்தாச்சு, இதுக்கு மேல என்ன நடக்கிறதுக்கு நிறைய இருக்கு. எல்லாத்தையும் ஒரு பக்கம் பார்த்து அனுபவிச்சு சந்தோஷப்பட்டதான் வாழ்க்கையில ஒரு ஜம்முன்னு கும்முன்னு அப்படியே சும்மா வாழ்க்கை ஜம்முன்னு கும்முன்னு போகும். சரி இப்படியெல்லாம் ஒரு பக்கம் நடந்துன்னு இருக்கு. அதே சமயத்துல மறுபக்கம் டாக்டர் இருந்துன்னு கையை அப்படி எட்டு வந்து கையை விரிச்சிடுறாங்க. எங்களால ஒன்றும் பண்ண முடியல சார், எது இருந்தாலும் 24 மணி நேரம் கழிச்சு தான் சார் சொல்ல முடியும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. உடனே பார்க்கணுமே என்னடா இது புது கூத்தா இருக்கு, இவன் பேசுறதை பார்த்தாவே எனக்கு சந்தேகமா இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு ஆமாங்க ஆமா கரெக்டா இவங்க என்ன சொல்லிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தேன். ஆமா பலி இருக்காங்கல்ல, அவங்க குடிச்சது வெறும் ஜூஸ் கேனு தாங்க. அதில் வந்து இந்த ஷாம்பு கேக்கு கிளீனிங் பிளேஸ் போடுங்க, தலைமுடியை சைனாக வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அந்த கிளீனிங் பிளேஸை போட்டு ஆன்னு தடி விட்டுறாங்க. உடனே பார்க்கணுமே அப்படியே அரவிந்த் மேலே சாஞ்சு தான் அரவிந்துக்கு பயம் வந்துச்சு. ஐயோ என்னடா ஆச்சு, அதான் அப்பவே வீட்டுக்காரர் சொல்லியிருக்காங்கல்ல, கொத்தனா நுர வரும், போட்டால் நுர வரும், அது என்னன்னு சொல்லிட்டு அப்போவே கேட்பாங்க. எல்லாம் பாம்பு பாம்புன்னுவாங்க. ஷாம்பு போட்டாக்கடாமா நுர வரும் அப்படின்ற விஷயம் நமக்கு தெரிஞ்சிருக்கு. நம்மளாம் 90s கிட்ஸில், ஆனால் அவங்களுக்கு தெரிக்கணுமே, என்னங்க பண்ணுறது, எல்லாமே ஆண்டவனோட செயல். ஆண்டவனே எங்கே இருக்கிறாய்? ஸோ நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்க. தூக்கம் வந்துச்சு. டிங் டிங் பெல்ல தட்டி விட்டு போங்க. அப்போ தான் நான் போகிற அடுத்தடுத்த வீடியோ உடனுக்குடன் வரும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா செய்யும். நன்றி, வணக்கம். அந்த நம்பருக்கு தருகேன்.